பண்ணிட்டு போனாங்க. இப்போ வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க நம்ம. ம். எத்தனை நாளைக்கு நானும் பொறுமையாக இருக்கிறேன். நானும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நானும்
அப்படியே இருங்க.
இவங்களா?
வந்து போய் கிடக்குறேன்.
அப்படியே இருங்க. நல்லா முகத்தை நல்லா இருக்காரு. என்ன என்ன சார் பிரச்சனை?
இப்போ இப்போ கூட ரெண்டாயிரம் நாங்கள் கொடுத்தாச்சு. ஆ பாண்டு பத்திரத்தில்
சார் என்ன பிரச்சனை
சார் இஎம்ஐயும் இருக்கும்.
பெண்ணு
பாதி அமௌண்ட் கொடுத்துட்டாங்க.
ஓகே
ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா ஆயிரத்தி எழுநூறுவா எங்களை வேலை பார்க்க வச்சுட்டாங்க.
சரி. ம்
வாங்கிட்டு போனால் உங்களுக்கு அவ்வளோ வேற ஒன்று
வேற ஒன்றும் இல்லை. இல்லை வீட்டில் வந்து இப்படி உட்காரலாமா? இன்றைக்கி என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை. பதினஞ்சு மாதத்துக்கு வரலாமா?
என்னங்க பண்ணுறது?
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் என்ன பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து என்ன அது என்ன இது கேட்டாங்க சொல்லுங்க.
பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து போட்டு எனக்கு கொடுக்க சொல்கிறாங்க.
எதுக்கு?
எதில் கேட்டாங்க?
பாண்டு பத்திரத்தில் நூறுரூவா பத்திரத்தில்
பாண்டு பத்திரத்தில்.
என்ன என்ன finance இது?
மகேந்திரா மகேந்திரா
ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படி இருக்குதா பாண்டில் கையெழுத்து போடணும்னு?
மகேந்திரா ஃபைனான்ஸா? ஓகே சார், நீங்கள் வந்து சட்டப்படி வாங்க, அவர் கையெழுத்து போட்டு கொடுப்பாரு சரிங்களா? இப்படி வந்து மிரட்டாதீங்க. இல்லை இப்படி வந்து உட்காருங்க ஒரு ரைட்ஸ் யார் சார்
ஐயோ, உங்கள்கிட்ட மிரட்டவே இல்லைங்க
இல்லை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இவங்க வரலாங்களா ஃபர்ஸ்ட்?
கொடுத்தது?
சார்.
இன்னைக்கு இன்னைக்கு என்ன இன்னைக்கு இல்லை இல்லை இப்போ என்ன வந்து என்ன சொன்னார் இவருங்க?
மந்த் எண்டாச்சுங்க, மந்த் எண்டாச்சுங்க.
என்ன சொன்னாருங்க இவர்? என்ன சொன்னாருங்க?
சொல்லுங்க
நான் ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன், ஆனால் ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன்னு சொன்னேன்.
இல்லை சார், இவர் உங்கள்கிட்ட என்ன சொன்னாருங்க? ரெடி பண்ணிட்டு கூப்பிடுன்னு சொன்னாருங்களா? ஃபோனில் தகவல் தகவல் கொடுக்குறாரு இல்லைங்களா? அப்போ ஃபோனில் உங்களுக்கு சொல்லிட்டாரு.
போன
அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் இப்படி இப்படி வந்து உட்காந்துருக்கீங்க
சரி, உங்கள்கிட்ட கேட்டு வாங்கி தரேன்னு சொன்னால் அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
சார்? இவங்க வந்து நீங்கள் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லிருக்கீங்க. இப்போ சொன்னீங்களா என்ன சொல்லுங்க?
அது போன மாசமா
சார், சரண்டர் லெட்டர்
அது
சொல்லிட்டு இருந்தார் இவரு.
லெட்டர் பிடிபி லெட்டர் தாங்க சார்
ம்
இவர் வந்து போன
கேட்டோம்.
ம் சார், கட்டினா அவர் மேலே லீகலாக போய் ஆக்ஷன் எடுங்க
மாசமா ஒரு நிமிஷம் இருங்க.
பிடிபி லெட்டர் எப்போ கட்டுறாங்கன்னு கேட்டிருக்கோம்.
சார். அது வந்து நீங்கள் வீட்டில் வந்து உட்காருக்க ரைட்ஸ் கிடையாது தெரியுங்களா? நீங்கள் லீகலாக லெட்டர் அனுப்புங்க அவருக்கு. இந்த மாதிரி லெட்டர் அனுப்புங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து இவர் மேலே வீடு அட்ரஸ் இருக்கு இல்லையா, அவருக்கு லெட்டர் அனுப்புங்க. இந்த மாதிரி வரல, இந்த மாதிரி லோன் கட்டல அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா, அவர் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அவர் மேலே லீகலாக ஆக்ஷன் எடுங்க.
அவங்க தான் கட்டுறேன் கட்டுறேன்.
இப்படி வந்து வீட்டில் வந்து உட்காருக்க உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது.
நானும் போனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். மேனேஜரும் பேசினார்.
ம் ம் ம்
நான் கட்டியாச்சுங்க சார் அப்படின்னு கட்டிட்டேன். அப்புறம் என்ன ஆயிரத்தி எட்நூறுவா கட்டி ஆயிரத்தி எட்நூறுவா கட்டுங்க அப்படின்னா இப்போ மாதம் இருபத்தெட்டு ஆச்சு.
ம் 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 சரி.
நீங்கள் ரெண்டாயிரம் நான் கொடுத்துக்கிறேன். வீட்லேயும் வேறு அப்புறம் உடம்பு சரியில்லை, இப்போ வரைக்கும் உடம்பு சரியில்லை. இதுதான் உண்மையான பேச்சு சரிங்களா?
ம்
இதுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் வேலைக்கு போகல. தம்பி வந்துட்டு வேலைக்கு போயிட்டு தான் இருக்காரு, வேலைக்கு போயிட்டு தான் இருக்காரு.
ம் அது வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிற இது இதெல்லாம் தேவையில்லை சார்.
நான்
இல்லை இல்லை ஆக்சுவலாக
அப்படிங்கிறாரு.
அவருக்கு தேவை இஎம்ஐ. இல்லை இல்லை சார், ஒரு நிமிஷம்.
என்னன்னா இல்லை இல்லை
உங்களுக்கு தேவை இஎம்ஐ. அவர் கேட்குறீங்க வேலை இல்லைன்னு சொல்றாருன்னா அவர் ரெஸ்பான்ஸ் அவர் இருந்தால் கட்டுவார் இல்லைங்களா?
அவர் கேட்குறப்ப வேலை இல்லைன்னு சொல்றாருல்ல.
இருந்தால் கட்டுவார் இல்லைங்களா?
நான் இன்னைக்கு வரைக்கும் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
இடையில கால் பண்றப்ப நான் வேலையில இருக்கேன், போனை வைங்கன்றாரு.
இல்லை பிரதர், அவர் இருந்தால் கட்டுவாரா கட்ட மாட்டாரா?
சரி இல்லை ஒரு நிமிஷம். மூணு வருஷமாக ஒரு தான் கட்டிட்டு இருக்காங்க.
சரி, லேட்டாக இருந்தாலும் கட்டிடுறாருல. இப்போ தான் பெண்டிங்கு.
மூணு மூணு இஎம்ஐ பெண்டிங்
ரெண்டு இஎம்ஐ
இல்லை இல்லை சார், இப்போ மூணு ஏன் பெண்டிங்கு.
இருந்துச்சு. ஒரு நிமிஷம், மூணு இஎம்ஐ பெண்டிங் இருந்துச்சு.
லேட்டானாலும் கட்டிடுறாரு இல்லையா? ஏன்னா அவர் சூழ்நிலை, கால சூழ்நிலை.
இல்லை லேட் ஆயிடுச்சுங்க, அதனால தான் நான் வந்திருக்கோம்.
ஓகே. இல்லை இல்லை டைம் ஆயிடுச்சு. வீட்டுக்காருக்கு ரைட்ஸ் கிடையாது. ஐடி கார்டுங்க உங்களுக்கு. உங்க ஐடி கார்டுங்க சொல்லி வீட்டில் வச்சுட்டு எதுக்கு வந்தீங்க நீங்க?
இல்லை
வீட்டில் வச்சுட்டு இங்கே எதுக்கு வந்தீங்க ஞாயிற்றுக்கிழமை?
வீட்டில் வச்சுட்டு இங்க வர எதுக்கு வந்தீங்க நீங்க? இல்ல வீட்டில் வச்சுட்டு இதெல்லாம் சொல்ல முடியாது உங்களுக்கு. ஓகே, உங்க ஐடி கார்டுங்க தம்பி. அது செல்லாது. கையில ஐடி கார்டோட வரணும் நீங்க.
இல்லை இல்லை
இல்ல கையில ஐடி கார்டோட வரணும்.
ஒரு நிமிஷம், ஒரு வீடு
ஆர்கனைஸ் லெட்டருங்க, ஆர்கனைஸ் லெட்டருங்க. உங்க பிரான்ச்ல இருந்து கொடுத்த லெட்டருங்க.
இவரை பார்க்க போறீங்க
இவங்க வீட்டுக்கு இன்னைக்கு போங்க அப்படின்னு
உங்க வீட்டுக்கு போய் வசூல் பண்ணிட்டு
இப்போ, இந்நேரம் இந்நேரம் இந்த இப்போ இவரை பார்க்க வந்திருக்கீங்க
சொல்லியிருப்பாங்களா, ஒரு லெட்டர் கொடுத்துருப்பாங்களா, அந்த லெட்டர் கொடுங்கன்னு.
இருக்காங்க, லெட்டர் எல்லாம் நீங்க எதுக்கு வீட்டுக்கு வரீங்க?
இல்லையா?
அவர் ஃபோன் பண்றது அவர் எடுத்து பேசுறா அப்படி இல்ல, பேசாம இருக்கா அப்படியா, பேச பதில் சொல்றா அப்படி இல்ல, அப்ப நீங்க எதுக்கு வீட்டுக்கு வர்றீங்க?
இப்போ இவர் இவரை பார்க்க போயிருக்கீங்க, இப்போ இவரை பார்க்க வந்திருக்கீங்க இல்லையா? அதுக்கு லெட்டர் எங்க?
இல்லை இல்லை இல்லை
லெட்டர் எதுவுமே கொடுக்கலையா?
அப்ப லெட்டர் இல்லாம எதுக்கு வந்தீங்க?
எதுவுமே கொடுக்காம எப்படி வந்தீங்க?
அப்படியே லெட்டரே கொண்டு வந்தாலும் நீங்க அவர் சொல்லக்கூடிய ரீசனை வந்து உங்க பிரான்ச்சுக்கு சொல்லணும்.
எப்படி வரலாம்?
இப்படி வந்து உட்காந்துட்டு நான் வாங்கிட்டு தான் போவேன், பாண்டு பத்திரத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றது ஒரு ரைட்ஸே கிடையாது.
ஐயோ அது சொல்றது அவர்
இல்ல மகேந்திரா ஃபைனான்ஸ் பூராமே நான் இன்னைக்கு அந்த இன்னைக்கு சொல்றேன், மகேந்திரா ஃபைனான்ஸ் இதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அவினாசியில இருந்து இந்த பகுதி வரைக்கும் கோபி வரைக்குமே நிறைய மக்கள் வந்து குறை சொல்றாங்க.
நீங்களாம் பண்ணவே கூடாது அதெல்லாம். நீங்கள்
என்னன்னா மகேந்திரா ஃபைனான்ஸ் அராஜகம் ரொம்ப ஓவர். ஏன்னா யார் எடுத்தாலும் பாருங்க, மகேந்திரா ஃபைனான்ஸ் வந்து தவறுதலா பேசுறாங்க, இந்த மாதிரி உட்காந்துக்கிறாங்க, இப்படி வந்து ரொம்ப ஒரு அராஜகமா தான் மக்கள் வந்து எங்கிட்ட தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. சீக்கிரத்துல வந்து மகேந்திரா ஃபைனான்ஸ் முன்னாடி எங்க நாங்க ஒரு போராட்டம் கண்டிப்பா பண்ணுவோம்.
கண்டிப்பாக பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணுங்க.
ஆமா, கண்டிப்பா பண்ணுவோம்.
நல்ல விஷயம்.
அதாவது இந்த மாதிரி வந்து நீங்க வந்து இல்ல சார், இல்ல இந்த மாதிரி இல்ல இல்ல உண்மை தெரியும்.
இல்லை நல்ல விஷயம், கண்டிப்பாக பண்ணுங்க. உண்மை என்ன எல்லாருக்கும் தெரியும்.
என்னன்னு கேட்டீங்கன்னா பாருங்க, இப்போ ஏதோ ஒரு ரெண்டு தீபம் கட்ட முடியாத சூழ்நிலைக்கு தான் உங்களை வந்து சொல்றாங்க. அதுவும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தேவை நீங்க உங்களுக்கு ரைட் ரைட்ஸே கிடையாது.
ஞாயிற்றுக்கிழமை நாங்களும் மனுஷங்க தான், நாங்களும் சம்பளத்தை தான் வேலை பார்க்குறோம்.
ம் சரி,
ஞாயிற்றுக்கிழமை இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னா நீங்களும் புரிஞ்சுக்கணும், சரிங்களா?
அதாவது புரியுது.
வரவே கூடாதுங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வரவே கூடாது.
அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரவே கூடாதுங்க.
நீங்கள் வரது ரூல்ஸே
ஒரு பணம் வச்சுக்கிறது அவர் கட்ட
உங்க
கிடையாது. நீங்கள்
முடியல, பணம் இல்லாத சூழ்நிலை தான் சொல்றாரு.
பிரான்ச்சில் எடுத்து சொல்லுங்க.
இல்லை ஆக்சுவலாக பணம் இருக்கு வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து வந்து தான் வந்து
இப்ப பணம் இருக்கு, நீங்க வந்து நீங்க வாங்கிக்கணும்னு சொன்னாருங்களா அவரு?
தங்கச்சிக்கிட்ட ஃபோன் பண்ணுங்க, தங்கச்சி ஃபோன் எடுக்கலைங்க.
வந்து தான் வந்து
ம் ம்
நான் கொடுக்கல, என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு.
அதுக்காக தான் வந்திருக்கோம். அவரு பணம் இருக்கு வாங்கிக்கன்னு சொன்னதான் வந்திருக்கோம், வேற
அப்புறம் வந்து இவருங்க
சரி, உங்க
ஒன்றும் இல்லைங்க.
ரெண்டு பாண்டு பத்திரத்தை கையெழுத்து கேட்டது வந்து ரெண்டு பேருமே கேட்டுருக்காங்க.
பாண்டு பத்திரம் கையெழுத்து கேட்டாரு, ரெண்டு பேர் கேட்டுருக்கா.
சாரும் கேட்குறாரு, அவர் அவர் பிரசாந்த்
சரி சார், நீங்க நீங்க சட்டத்துல இடம் இருக்குன்னு சொல்லுங்க, நான் இப்ப போட்டு தரேன் சொல்றேன், சரிங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க. இல்லைங்க பாண்டு
இல்ல அப்படின்னா டேபிள் சேர் எல்லாம் எல்லாம் இப்ப பத்திரத்துல கொண்டு வாங்க, போட சொல்றேன், இப்போ போட்டு தரேன்.
இல்லை போட்டுக்கலாம் சார்.
இல்ல இது வந்து இது வந்து எப்படி சார் இது?
நீங்கள் நான் நீங்கள் நாளைக்கு நாளைக்கு வந்து ஃபோன் பண்ணுவீங்க, நாளைக்கு என்னால் கட்ட முடியும்னு
இல்ல இது எந்த மாதிரி
இல்லை
நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க.
ஒரு மக்களை வந்து மிரட்டுறீங்க நீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ
இல்லை பாண்டில் வந்து சைன் கேட்டது வந்து ஒரு மூணு இஎம்ஐ பெண்டிங் இருந்துச்சு பாருங்க.
சரி,
அது அப்போ கேட்டாங்க,
இல்லை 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 இல்லைங்க, ரெண்டு இஎம்ஐக்கே தான், ரெண்டு இஎம்ஐக்கு போன
ம்
அப்போ கேட்டோம்.
மாதமே
அதுவுமே நீங்க கேட்கக்கூடாது. அதுவுமே வந்து என்ன பண்ணணும், அவர் மேல கோர்ட் மூலியமா போய் அவர் லீகலா ஆக்ஷன் எடுங்க. அது கோர்ட் வந்து ஜப்தி பண்றது வந்து அவங்க பண்ணுவாங்க, ஓகேங்களா?
அதுக்காக அதுக்காக தான் கேட்டிருந்தோம். சரி, அதுக்காக தான் கேட்டிருந்தோம்.
அந்த ஜப்தி விஷயம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இல்ல சார், ம்
என்னால் அது வந்து பாண்டுல எல்லாம் சைன் கேட்கல, என்னால் முடியல,
எப்படி கேட்டதான் கேட்டோம்,
ம் ஓகே,
என்னால் கட்ட முடியல அப்படின்னு நீங்கள் வந்து கம்பெனிக்கு வந்து நீங்கள் தெளிவுபடுத்துங்கிறதா லெட்டர் கேட்டோம்.
யாரும் கேட்டதான் கேட்டோம்.
அது வந்து ஓகேனா அது வந்து
அது வந்து பாண்டுல எல்லாம் கேட்கல,
அது அவங்க அமுச்சு விட்டுருவாங்க, லீகலா வந்து அவங்க
அது வந்து லெட்டர் கொடுக்கணும்.
பாண்டுல எல்லாம் கேட்கல,
அமுச்சு விட்டுருவாங்க.
ம்
இந்த பாண்டு பத்திரம் கேட்டுங்க சார்.
பாண்டுலாம் கேட்கல, என்னால் கட்ட முடியலைங்க.
இல்லை கொஞ்ச நேரம் சொல்ல பாண்டு பேப்பர்
இல்லை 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 கேட்டுங்க நீங்கள் கே
அது அவராக வந்து இப்போ நீ
ஆ
சார் சார் அது கிடையாது சார், ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்கள் வந்திருக்கேங்கிறதுக்காக அவர் சொல்கிறாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
நான் வந்து தண்ணி போட்டு நான் ஃபோன் பண்ணி சொல்லுங்க, அது ரெக்கார்டு மாட்டேங்க, ரெக்கார்டு மாட்டேங்க.
ஏ அதை காமிடா, பதினோரு மணிக்கு கூப்பிட்டாலும் காமிடா.
ஏன் இந்த செல்லு வந்து எனக்கு ரெக்கார்டு பண்ண முடியாதுங்கிறக்காக கிடையாதுங்க, சரிங்களா? இந்த செல்லு மட்டும் தான் கிட்ட இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த செல்லு மட்டும் தான் கிட்ட இருக்கு, சரிங்களா?
அது அப்படி தண்ணி போட்டு அவர் பேசுறாருன்னா உங்களை தவறுதலா பேசியிருந்தா நீங்க சட்டப்படியா ஒரு நடவடிக்கை எடுக்க தப்பு இல்ல.
ஆ ஆ
இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் ஒரு
இல்ல இல்ல அதான் இல்ல இல்ல பிரதர்
எத்தனை வாட்டி நான் ஃபோன்
ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு நிமிஷம்.
பண்ணுறேங்க?
நம்ம
எது இருந்தாலும் சட்ட ரீதியாக
ம்
வந்து ஹியூமன்ஸ், நம்ம வந்து மனிதாபிமானத்தை நம்ம
தான் நீங்கள் போகணும். நீங்கள்
நீங்கள் வந்து போன இஎம்ஐக்கு கடைசி
பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? தேவையில்லாமல்
இல்ல நான் அது நான் என்ன சொல்றேன்னா,
கையெழுத்து நீ பாண்டு
எதுவுமே தப்பு சொல்ல முடியாது.
அது நீங்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் தவறுதலா உங்களோ இவங்க உங்களோ தவறுதலா பேசக்கூடாது, நீங்களும் உங்களோ தவறுதலா பேசக்கூடாது,
பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு.
கண்டிப்பாக நம்ம யாரையுமே வந்து தப்பாக பேசவே மாட்டோம்.
கண்டிப்பா பேசக்கூடாது. அப்போ நம்ம வந்து என்னன்னா நமக்கு அதோட ரூல்ஸ் ஆர்பி ரூல்ஸ் கடைபிடிங்கன்னு சொல்ல வரோம் நாங்க.
ஐயோ, நம்ம இவர்கிட்ட வந்து நம்ம வந்து மிஸ்பிஹேவ் பண்ணதே இல்லையே. கேளுங்க, சொல்லுங்க, நீங்கள் தெளிவாக சொல்லுங்க.
ம் இல்ல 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 சார், இப்போ
இல்லை, என்னைய வந்து
நீங்கள்
ஓகே, இருங்க இருங்க,
மிஸ் பண்ண
வந்திருக்காங்கன்றதால நீங்கள் எதுவும்
நீங்க சொல்றது ஓகே.
மரியாதை இல்லாம
பேச வேண்டாம்.
இல்ல சார்,
மரியாதை இல்லாமலாம் பேசுறீங்க நீங்க.
நீங்கள் இவங்க வந்திருக்காங்கன்றதா நீங்கள் எதுவும் பேச வேணாம்.
இல்ல சார்,
நீங்கள் நம்ம என்ன பேசணுமோ அதை மட்டும் நீங்கள்
இல்ல இல்ல
இல்லை இல்லை, கரெக்டாக
சொல்லுங்க,
இப்போ நீங்க
தான் பேசுறீங்க. நீ நல்லா
சரிங்களா?
இப்போ நீங்க வந்திருக்கீங்கன்னு சொல்ல வரல, உண்மையில இப்படி இந்த மாதிரி உட்கார தப்பு தான் சார்.
சொல்லுவேன், நான் கரெக்டாக பேசுறீங்க.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்து இவர் எப்பவுமே வந்து மாதம் மாதம் இஎம்ஐ கட்டும்போது நம்ம கேட்போம்.
ம் ம் ம்
ஃபைனான்ஸர்கிட்ட கேட்டிருக்கேன், தரங்கன்னு சொல்லுவார்.
ம்
இன்னைக்கு வந்து அப்படித்தான் சொல்லிடுறேன்னு நினைச்சேன். சரி, நீங்கள் பணம் தரதான் வரீங்கன்னு நான் உட்காந்துருந்தேங்க, சரிங்களா?
ம் இல்லை, இவர் பாண்டு பேப்பர் கேட்ட மாதிரி என்ன அவங்க சொன்னாங்க?
இப்போ கூட நீங்கள்
பாண்டு பேப்பர் கேட்டாங்க.
ம்
வெட்டு வெட்டு பார்த்து த தம்பி கேட்டா அப்படி
கட்ட முடியலைன்னா கூட பாண்டு பேப்பரை கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்.
ஏங்க சார் அப்படி கேட்குறீங்க?
அப்புறம் சும்மா எதுக்கு சார் சொல்றாங்க? உங்களுக்கு முன்னாடி தானே சொல்றாங்க.
ஏங்க சார் அப்படி கேட்குறீங்க?
ஒயிட் ஷீட்ல சரண்டர் லெட்டர் இப்ப கட்டுறேன்.
ஏங்க
அப்படிலாம் கேட்கக்கூடாதுங்க.
அப்படி
அதுங்க
இல்லை இல்லை,
கேட்கலாமா
இல்ல அதுவுமே வந்து
டிடிபி லெட்டர் கேட்கலாங்க.
ஒரு நிமிஷம் கேளுங்க.
சார்? நீங்க வந்து தபால் மூலியமா அனுப்ப சொல்லுங்க, அது ரூல்ஸ்.
அதுவுமே வந்து ஒரு லீகலா ஒரு லெட்டர் அனுப்பலாம். அதாவது எதுல அனுப்பலாம் தெரியுமா?
தபால் மூலியமா அனுப்ப சொல்லுங்க. உங்க ஆபீஸுக்கு தபால் மூலியமா அனுப்ப சொல்லுங்க, அது ரூல்ஸ்.
தபால் மூலியமா, ரிஜிஸ்டர் தபால் மூலியமா உங்களுக்கு அனுப்பலாம். ரிஜிஸ்டர் தபால் இருக்கு இல்லையா, அதுல உங்களுக்கு அனுப்புனாலே போதும்.
வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போடுறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது?
அது மாதம் மாதம் கண்டிப்பாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்க ரிசீவ் பண்ணுறாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல.
ம்
இன்னைக்கு வரைக்குங்க இங்க பாருங்க.
எவ்ரி எவ்ரி மந்த்து ஒரு நிமிஷம் கேளுங்க.
ம்
எவ்ரி மந்த்து பதினஞ்சாம் தேதி வரையும் பேமெண்ட் எந்த கஸ்டமர் பண்ணலையோ அவங்களுக்கு வந்து லெட்டர் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ஓ, உங்க ஆஃபீஸில் இங்கே வருமா?
ஆமாம், கண்டிப்பாக
அதே மாதிரி நீங்கள் என்ன பண்றீங்கன்னா,
அந்த லெட்டர் வந்திருக்கானா?
கண்டிப்பாக.
ஒரு உங்களுக்கு இத்தனை மாசம் ஒரு உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசம் ஆகுதா,
இருங்க ஒரு நிமிஷம்.
ம்
உங்க ரெண்டு மாசம் இது வேணுமா, ஒரு மாசம் இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்து லெட்டர் அனுப்பி விட்ருங்க, உங்க பிரான்ச்சுக்கு அனுப்பி விட்ருங்க.
ம்
அதுக்கு மீறி இங்கே வந்தாங்கன்னா நம்ம பார்த்துக்குறோம்.
அட, அதைத்தான் சார் நம்ம கேட்டோமே.
ம் ம் இல்லை இல்லை ஓகே, இப்போ
கட்ட முடியலங்கிறீங்கன்னா எப்போ கட்ட முடியுமோ அந்த டேட்டை போட்டு லெட்டர் கொடுத்துருங்க.
ஓகே, லெட்டர்
அதை தான் நம்ம கேட்டது,
நீ கையில வேலை கொடுக்கணும், தபால் மூலியமா
வந்து கையில கொடுக்க வேண்டாம். இல்லை கையில கொடுக்க வேண்டாம், அது நான் பிரான்ச்சில் அனுப்ப சொல்லி உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் தபால் மூலியமா உங்களை அனுப்ப சொல்லி உங்க அட்ரஸ்
சரிங்களா? நம்மள்ட்ட கொடுக்க பிரான்ச்சுக்கு வந்து கொடுத்தா கூட போதுமே.
தம்பி வந்து
வேணாம் சார், ஏன்னு கேட்டீங்கன்னா ம்
இங்கே வரு. ஆனால் செந்தில்னா நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்காங்க. அதாவது வந்து நாலு பிரான்ச்சில் வந்து எம்எல்ஏ தான் கண்டு வச்சுக்கிறாங்களா தம்பி சொன்னது.
ம் சரி.